வணக்கம், இது உங்கள் your honour Tamil channel. இந்த சேனல் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வழங்கிக் கொள்வது புஷ்பா. இந்த சேனலில் நம்ம லா ரிலேட்டடான விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொய் வழக்கு, அது சம்மந்தமாக பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ஒரு பொலிட்டீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒரு சிட்டிசன் மேலே பொய்யான புகார் வந்து கொடுக்க வந்திருப்பார், பொய் வழக்கு தாக்கல் பண்ண வந்திருப்பார். அதை எப்படி வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஹேண்டில் பண்ணி அந்த சிட்டிசனை அதுலேருந்து வெளியே கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொய் வழக்கு அப்படிங்கிறது என்னென்னா தண்டனைக்குரிய குற்றம்தான். ஏன் அப்படின்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தனி நபர் மேலே பொய் வழக்கு தாக்கல் செய்வதன் மூலம் அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதனால அது வந்து தண்டனைக்குரிய குற்றம். இது பொது நீதிக்கு எதிரான குற்றமும் கூட. எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் டியூட்டிஸையும் கொடுத்துருக்குது. அப்போ எல்லா விதத்துலேயும் சட்டத்தை வந்து நாம் கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது அவசியமாக ஆகுது. சரி, பொய் விழாக்கு பொய் புகார் வந்து கொடுக்குறாங்க. Section one ninety two first எடுத்த உடனே பொய் புகார் கொடுத்தாலே மூணு மாதம் தண்டனையும் வந்து அபராதமும் கொடுத்துட்றாங்க. செக்ஷன் ஒன் நைன்டி த்ரீ அந்த பொய் புகார் கொடுக்கறதுக்கு தவறான ஆதாரத்தை திரட்டுறாங்க இல்லையா, அதுக்கு ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனையும் அபராதமும் இருக்குது. ipc செக்ஷன் டூ லெவன் பொய் பொய்யான அந்த ஆதாரத்தை திரட்டி அடுத்தவங்களுக்கு கெடுதல் விளைவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து சிறை தண்டனை அப்படிங்கிறது இருக்குது. செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸு எந்த ஒரு நபருக்கும் காயம் ஏற்படுத்தும் விதத்தில் வந்து நடந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து சிறை தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. செக்ஷன் டூ நைன்டி ஃபோர் பொது வெளியில் இன்னொரு நபரை வந்து ஆபாசமாக பேசினாலோ திட்டினாலோ இல்லை அவங்க மனதை காயப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டாலோ அதுக்கு வந்து சிறை தண்டனை மூணு மாதம் வரைக்கும் இருக்குது. இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா அரசாங்க அதிகாரிகள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் சாதாரணமாக இருக்க குடிமக்களை வந்து தொந்தரவு பண்ணி இந்த மாதிரி பேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நாம் I P C section two ninety four படி நம்ம சட்டப்படி வந்து மூவ் பண்ண முடியும். சரி, இப்போ வந்து நமக்கு பொய் புகார் வந்து ஒருத்தர் கொடுத்துட்டாரு, அதை வந்து எப்படி நான் வெளியே வர்றது அப்படின்னா நாம் டைரெக்டாகவே நீதிமன்றத்தில் முறையிடலாம். நம்மளுக்கு தாக்கப்பட்ட இந்த வழக்கு பொய் வழக்கு தான் அப்படின்ட்டு நம்ம சாட்சியம் ஆதாரமும் கொடுத்து வந்து ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா அந்த பொய் வழக்குலேருந்து நம்மளால் கண்டிப்பாக வந்து விடுவிக்க முடியும், விடுவிச்சிருவாங்க. ஏன் இந்த பொய் வழக்குகளெல்லாம் தாக்கல் பண்ணப்படுகிறது? சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தில் இல்லை நற்பெயரில் வந்து இருப்பாங்க. அவங்களோட நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டே தான் மேக்ஸிமம் இந்த பொய் வழக்குகள் வந்து நிறைய வந்து போடுறாங்க. நிறைய காவல் நிலையத்தில் எடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பொய் வழக்குகள் வந்து குவிந்த வண்ணம் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதை வந்து கட்டுப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் இந்திய தண்டனை சட்டமும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடும் வந்து நிறைய பொய் புகாருக்கு எதிரான செக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க.
மேக்ஸிமம் வந்து இதில் பாதிக்கப்படுறவங்க சாதாரணமாக இருக்கக்கூடிய குடிமக்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட்டே நம்ம கொடுக்க போகிறோம், ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்றுமே தெரியாத அப்பாவி மக்கள் கிட்ட ஆயிரம் கேள்விகளை கேட்குறாங்களே ஒழிய, யாருக்காக நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோமோ அந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி அதில் சம்மந்தப்பட்டவங்களை பற்றி விசாரிச்சிருக்காங்களா அப்படின்னா அது விசாரிப்பாங்க. அது எந்த அளவுக்கு போகுது, அதுக்கான நீதி வந்து எந்த அளவுக்கு கிடச்சிருக்குது, அவங்க கோர்ட்டுக்கு போய் எத்தனை தடவை வந்து அப்பீல் ஆனாங்க, எந்த மாதிரி வந்து ஆர்டர்ஸ் வந்து வந்தது, இதெல்லாம் வந்தது அப்படின்னா இது இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் வந்து போயிட்டே தான் இருக்குது. நிறைய ஹியரிங்ஸ் வந்து போயிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ வழக்குகள் வந்து லட்சக்கணக்கில் வழக்குகள் அப்படிங்கிறது குவிந்து கிடக்குது. ஸோ இந்த வழக்குகள் வந்து குவிந்து கிடக்கிற பட்சத்தில் பாதியை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் இங்கே அடிமட்டத்திலே காவல் நிலையத்திலே எது பொய்யான வழக்கு, எது பொய்யான புகார் அப்படிங்கிறத நம்ம ஃபில்டர் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் நமக்கு என்னவாயிருங்க, இந்த நீதிமன்ற வழக்குகள் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். ஓகே, சரி, இப்போது இந்த வீடியோவில் நான் என்னென்ன செக்ஷன் சொல்லியிருக்கேன்னா, செக்ஷன் ஒன் நைன்டி டூ ஐபிசியில் பொய் புகாருக்கான தண்டனை, செக்ஷன் ஒன் நைன்டி த்ரீ தவறான ஆதாரத்தை உருவாக்குவது, செக்ஷன் டூ லெவன் அப்படிங்கிறது அந்த தவறான ஆதாரத்தை அந்த நபருக்கு களங்கம் விளைவிக்கிற விதத்தில் உருவாக்குவது, செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிறது எந்த ஒரு நபருக்கும் காயத்தை ஏற்படுத்துறது, செக்ஷன் டூ நைன்டி ஃபோர் அப்படிங்கிறது பேட் வேர்ட்ஸ்னால மற்றவங்களை திட்டினாங்கன்னா அதுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வரீங்கன்னா இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. லா ரிலேட்டடான ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பேசணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.